கடந்த இருபத்தி ஏழாம் தேதி வந்து கேடி நடந்த அந்த ஒரு நம்ம ஒரு காதல் விவகாரத்தில் நடந்த அந்த கொலை வழக்கில் ஒரு ஆர்ப்பாட்டுங்கிற பேரில் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியோட பையன் அவன் பேரு சியாம் சியாம்ங்கிற நபர் எங்க ஜாதிய அதாவது எப்படின்னா எங்க சமூக மக்களை வந்து மிகவும் கேவலமான முறையில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து அந்த நபர் வந்து பேசியிருக்காரு அந்த சியாம் கிருஷ்ணசாமிங்கிற நபர் தொடர்ந்து வந்து குற்ற சொல்லி எங்களை கேவலமான பரம்பரை அவன் அருவாதான் வெட்டுமா நம்ம அருவா வெட்டாதா அப்படின்னு சொல்லி தென் மாவட்டத்தில் சாதிய கலவரத்தை உண்டு பண்ணணும்னு சொல்லி கிருஷ்ணசாமியோட மகன் அந்த சியாம் கிருஷ்ணசாமி என்பவர் வந்து தெரு தெருவா பேசிக்கிட்டு இருக்காரு தமிழ்நாடு அரசு இத வந்து சும்மா விடக்கூடாது உடனடியாக ஏற்கனவே இவருடைய தகப்பனார் செஞ்ச பண்ண அரசியலை இவர் பண்ண நினைக்காரு இப்போ தென் தமிழகம் வந்து அமைதியா தான் இருக்கு இந்த மேடர் வந்து ஒரு வீட்டுல நடந்த ஒரு காதல் பிரச்சனை ஒரு காதல் பிரச்சனை நடந்த ஒரு மேடரை வச்சு ஒட்டுமொத்த சமூகத்தையும் வந்து இவங்க வந்து இழிவுபடுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அதுலயும் குறிப்பா அந்த சமூகத்துல எந்த இயக்கங்களும் எங்களை தரகுறவா பேசல ஆனா கிருஷ்ணசாமியோட மகன் தொடர்ந்து சாதிய கலவரத்தை தூண்டு நோக்கத்துல வந்து செயல்பட்டு இருக்காரு குற்றப்பரம்பரை என்னன்னு தெரியாத ஒரு நபர் இவர் எப்படி டாக்டருக்கு படிச்சிருப்பாரு ஆங்கிலால ஒரு ஒரு பரம்பரையை அடக்க முடியல ஆங்கிலுக்கு எதிராக கிளர்ச்சி செய்யறாங்க அப்படின்னு சொல்லிதான் எங்க மேல குற்றப்பரம்பரை வந்து சொல்லுறாங்க நாங்க ஒண்ணு குற்றம் செய்யல ஆங்கில வெள்ளக்காரனை எடுத்து சண்டை போட்டதுனால நாங்க குற்றப்பரம்பரை அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத இந்த கிருஷ்ணசாமி மகன் வந்து தொடர்ந்து எங்க சமூகத்தை இழிவுபடுத்திட்டு வரா இது யாருமே நாங்க பொறுத்துக்கொள்ள மாட்டோம் அதுபோல அந்த கவினுடைய அந்த கவினுடைய தகப்பனார் வந்து பேட்டி கொடுக்க ஊடகத்துங்கிற பேர்ல எங்க சமூகத்தை சேர்ந்த சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்களை காவல்துறையில வேலை பார்க்கறவங்கள அவன் இவன் சொல்லி பேச அப்புறம் வந்து கூலிப்படை அப்படின்னு சொல்லி சொல்ல யாருங்க இவங்களுக்கு வந்து அதிகாரம் கொடுத்தா யார் அதிகாரம் கொடுத்தா வேலையில போற ஓனான வீட்டுக்குள்ள இழுத்து விட்ட மணிக்கு ஒரு சமூகத்தை சேர்ந்த இன்னொரு சமூக பெண்ணை காதலிச்சிருக்கிறா இவருடைய பையன் அதுக்கு நடந்த கொலையில ஒட்டுமொத்த சமூகத்தையும் கலவாணி பையன் அந்த பையிலும் நாங்க உழைச்சு வாழ்ற சாதி அப்படிலாம் சொல்லி வந்து தரகுறவா எங்களை வந்து வலைதளங்களை பதிவுடுத்தாங்க இந்த கிருஷ்ணசாமியோட பையன் தான் இதுக்கு காரணம் மீண்டும் தென் தமிழகத்தில் மிகப்பெரிய மோதலை உண்டு ஒரே ஒரு நோக்கம் தான் அதாவது ஒருவன் இறந்து போயிட்டான்னா அவனுடைய அவன் பாடியை வச்சு அரசியல் பண்ண நினைக்கக்கூடியவன் வந்து கிருஷ்ணசாமி அந்த புதிய தமிழன் கட்சி அந்த புதிய தமிழகம் வந்து இப்ப தென் தமிழகத்துல யாருமே அவரை வந்து இப்ப ஏன்னா ஒரு சுயசாதி பற்று உள்ளவன் வந்து தான் சமூகம் நல்லா இருக்குன்னு நினைப்பான் சாகனும் நினைக்க மாட்டான் புரியுது அவங்களுக்கு ஆனா அவங்க அப்படி கிடையாது ஏதாவது ஒரு இளவு உள்ளட்டும் அதுல இருந்துகிட்டு நாம வந்து அரசியல் பண்ணுங்கிற ஒரே ஒரு நோக்கம் தான் புதிய தமிழன் கட்சிக்கு அதனால இதை நான் வன்மையாக கண்டிக்கிறோம் ஒட்டுமொத்த சமூகமும் நாங்க வந்து உக்குற கோபத்துல இருக்கிறோம் புரியுது அவங்களுக்கு கிருஷ்ணசாமியோட கிருஷ்ணசாமி பையனுடைய பேச்சுல அதனால உடனடியா வந்து கைது செய்யணும் கிருஷ்ணசாமி பையனுக்கும் நாங்கள் எங்க மக்களுடைய சார்பா நாங்கள் சொல்லக்கூடிய ஒன்னே ஒன்று இனி அப்பாவி மக்கள் பழியாவதுக்கு நாங்கள் விரும்பலை தென் தமிழத்துல அப்பாவிகள் படுகொல இனி நடக்க கூடாதுங்கிற நாங்க ரொம்ப தெளிவா இருக்கோம் இனிமேல் அப்பாவிகளை வந்து வம்புழுக்கணும் அப்பாவிகளை வந்து படுகொலை செய்யப்படும் நினைக்கிறது அரசியல் வந்து எதை வச்சு பண்ணுங்க புரியுதா உங்களுக்கு ஒரு உடலை வச்சுக்கிட்டு நீங்க வந்து பேசுற பேச்சுக்கள்லாம் மிகப்பெரிய மோசமானது அந்த கொலையை நாங்க ஏத்துக்கிட்டோமா ஒரு பையனை கொலை செஞ்சிருக்கான் அதை நாங்க ஏத்துக்கிட்டோமா அது வந்துங்கிறங்க குற்றம் நிரூபிக்கப்படணும் அவன் தான் கொலை செஞ்சாம்னு குற்றம் நிரூபிக்கப்படட்டும் அதுக்குள்ள நீ எப்படி பேசலாம் நீ பலவாறு குற்ற குற்றப்பரம்பரை சட்டத்தை தெரியாத ஒரு முட்டாள் ஒரு தற்குரிய வந்து கிருஷ்ணசாமி மகன் நாங்க வன்மையா ஒட்டுமொத்த முக்கத்து சார்பாக வன்மையா கிருஷ்ணசாமி மகனை சொல்லக்கூடிய மகனை அடக்கி வைங்க அடக்கி பேச சொல்லுங்க அந்த சமூகத்தில் வந்து ஏற்கனவே இவர் பிறக்கல அப்படின்னு சொல்லி அங்கு உள்ள அங்கு உள்ள தலைவர்கள் எல்லாம் ஏற்கனவே பேசிட்டு இருக்காங்க அதுதான் உண்மை நினைக்க ஏன்னா தாம் பிறந்த சாதி மீது ஒருத்தம் பட்டு இருக்குன்னா தான் சாதியை சேர்ந்தவன் சாக கூடாது இழப்பு வந்து இழப்பு நடக்க கூட நினைப்பான் அவன் தான் உண்மையான தலைவன் தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் மனு அவர் முதல்ல சட்டப்படி வந்திருக்கிறோம் இன்னைக்கு எஸ்பி வந்து இவர் மீது கிருஷ்ணசாமி மகனை கைது பண்ணணும்னு சொல்லி இன்றைக்கி பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக நான் மனு கொடுக்குறேன் முப்பது தான் உங்களுக்கு மாநிலமிகு எஸ்பி வந்து கணவன் வந்து வந்து கண்டிப்பாக நம்ம நடவடிக்கை எடுப்பாருங்க நம்பிக்கை இருக்கு இது இதோட கடைசியாக இருக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன் மட்டும் இல்லை பேசினா மற்றவங்க தொடர்ந்து கொடுக்கப் போறேன் யார் யாரெல்லாம் இந்த விஷயத்தை அந்த கவின் அந்த மாடு விஷயத்துல வந்து எங்க சமூகத்தை இழிவுபடுத்தி பேசுனாங்களோ அவங்க அவ்வளோ அவ்வளோ பேர் மேலையும் புரட்சி புண்ணாக்குன்னு சொல்லி வந்தானுங்களா இயக்குநர்கள் மேலையும் நாங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் பல யூடியூப் சேனல்களும் சாதிய பெயர் சொல்லி குறிப்பிட்டு பேசியிருக்காங்க நடவடிக்கை எடுக்க சொல்லி வந்து கண்டிப்பான முறையில் முறையில் நடவடிக்கை கண்டிப்பான தமிழ்நாடு காவல்துறை எடுக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அதனால மாண்புமிகு முதல்வரும் இதுல தனி கவனம் செலுத்தணும் எலெக்ஷன் டைம் ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒருத்தன் குறை கூறுதான் அப்படின்னா அவனை கைது பண்ணாமட்டா அந்த சமூகம் நமக்கு எதிராக திரும்புங்கிறத முதலமைச்சர் நினைக்கணும்னு சொல்லி தலைமையோடு கேட்டுக்கொள்கிறேன் ஓட்டு போட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த சாதி அதுல நான் சொல்றேன் குறிப்பிட்ட சாதிகள் உங்களுக்கு வாக்கு அது நீங்க ஆய்வு பண்ணி தெரிஞ்சிருப்பியே அதனால உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த எங்க சமூக மக்களுடைய மனநிலையை புரிஞ்சு கிருஷ்ணசாமி மகனை கைது செய்யணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன் திசைசாமி மகனை கைது செய்யாமல் விட்டீங்கன்னா தென் தமிழகத்துல எலெக்சனுக்குள்ள மிகப்பெரிய ஜாதி கலவரத்தை தூண்ட வேண்டும் என்ற ஒரே ஒரு அஜெண்டால தான் கோயமுத்தூர்ல இருந்து இங்க வந்திருக்கிறான் உனக்கு உள்ள என்ன வேலை அவனுக்கு இங்க வந்து அவன் கலவரத்தை தான் வந்திருக்கிறான் அதனால இதை உளவுத்துறை முன்னூட்டியே கண்டுபிடிச்சி அவனை கைது செஞ்சு சிறையில் அடைக்கணும்னு சொல்லி பிஎடி மக்கள் பாதுகாப்பு சார்பாகவும் ஒட்டுமொத்த முக்கியத்துறை சார்பாகவும் கேட்டு